பிரியாணியும் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரும் ஸ்பைசியான காம்போன்னு கடந்த சில நாட்களாகவே நெட்டிசன்கள் கமெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த ட்ரெண்டை தனக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு பிரியாணி கடைக்கு ஆய்வுக்கு போன அதிகாரிக்கு போலீஸ் விருந்து வச்ச கதை இது. கடந்த சில நாட்களாகவே ஹோட்டல் உரிமையாளர்களின் வயிற்றில் புலியை கரைக்கும் ஒரு பெயர்தான் food safe officer. Fungus fried rice, Hans biryani, பாயாவில் poison என FSO கைப்பற்றிய மெனுவிலிருந்த ரெசிபிக்கள் ஒவ்வொன்றும் எப்பேற்பட்ட உணவு பிரியர்களானாலும் டைஜஸ்ட் செய்ய முடியாத கொடூரத்தின் உச்சமாக இருந்தது. இந்த சூழலில்தான் ஹோட்டல் உரிமையாளர்கள் பலரும் ஃபுட் சேஃப்டி ஆபீசர்களின் ரெய்டு என்றாலே பதை பதைத்து போயிருந்தனர். ஹோட்டல்காரர்களிடம் நிலவிய இந்த பயத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நினைத்த ஒரு பலே கேடி கமிஷன் அடிப்பதற்காக FSO வேடத்தில் களமிறங்கியிருக்கிறார். பிரியாணி கடையில் அடுப்பை பற்ற வைப்பதற்கு முன்பே சுட சுட ஆய்வுக்கு சென்றுள்ள இந்த ஃபேக் FSOவின் பெயர் சண்முக சுந்தரம். திண்டுக்கல் மாவட்டம் கணவாய்ப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர். திருச்சியில் உள்ள இந்து அறநிலையத்துறையோடு தொடர்பில் உள்ள ஒரு அலுவலகத்தில் சண்முக சுந்தரம் ஊழியராக பணியாற்றி வருவதாக சொல்லப்படுகிறது. அதிகாரிகள் எப்படி எப்படியெல்லாம் கமிஷன், கரப்ஷன் மற்றும் கலெக்ஷன் செய்வார்கள் என்கிற சூத்திரத்தை பல செய்திகளின் ஊடாக கற்றுக்கொண்ட சண்முக சுந்தரம் ட்ரெண்டுக்கு ஏற்ப கெட்டப்பையும் செட்டப்பையும் மாற்றி மோசடி வேலையில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். அவரின் தற்போதைய அவதாரம்தான் இந்த ஃபுட் சேஃப்டி ஆபீசர். சம்பவம் நடந்த திங்கட்கிழமை காலை 7 மணியளவில் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள KK biryani கடைக்கு சென்றிருக்கிறார் சண்முக சுந்தரம். அங்கு பணியிலிருந்த சர்வர்களிடம் முதலாளி இல்லையாப்பா என சலிப்பாக கேட்டுவிட்டு கறியெல்லாம் சுத்தமாதானே இருக்கு என கிச்சன் டூர் சென்றிருக்கிறார். ஃபுட் சேஃப்டி ஆபீசர் என்றதும் பணியிலிருந்தவர்களும் சண்முக சுந்தரத்தின் விசாரணைக்கு ஒத்துழைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பிரியாணி கடை சுத்தமாகவும் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்திருக்கிறது. இதனால் ஏமாற்றமடைந்த சண்முக சுந்தரம், ஓனர் தான் கடையிலேயே இல்லையே, இவ்வளவு தூரம் வந்ததுக்கு விசிட்டிங் சார்ஜஸ் ஆச்சும் கலெக்ட் பண்ணிட்டு போவோம் என்று திட்டமிட்டிருக்கிறார். அதன் காரணமாக ஊழியர்களிடமிருந்து KK biryani கடையின் ஓனர் எழில் முருகனின் போன் நம்பரை வாங்கிய சண்முக சுந்தரம் கடை வாசலில் நின்று முதலாளிக்கு கால் செய்திருக்கிறார்.
வணக்கம். நான் FSO பேசுகிறேங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
சார் நல்லா இருக்கேன் சார்.
வியாபாரம் எப்படி போகுது?
இப்போ எதிர்பார்த்தது இல்லை சார்.
இப்பதான் புதுசா திறந்துருக்கீங்க, அப்படி சொல்லுங்க.
ம். சரிங்க சார்.
எங்கே இருக்கீங்க? வீட்டில் இருக்கீங்களா, வெளியில் இருக்கீங்களா?
இங்க நான் மதுரை வரைக்கும் வந்திருக்கேன் சார்.
ஒன்றும் இல்லை, நாங்கள் இப்போ தான் லோக்கலில் இன்ஸ்பெக்ஷன் இந்த பிலாலு, சென்னை பிலாலு ஹோட்டல் பிரியாணி பண்ணானே எல்லா தப்பு,
சரிங்க சார், சரிங்க சார்.
அதை ரைடுக்காக வந்தோம். அப்படியே ஒரு ஒரு கடையாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
சென்னையில் உள்ள பிரபல பிரியாணி கடையில் தவறு நடந்திருப்பதாக சுட்டிக்காட்டி பேசிய சண்முக சுந்தரம் அதே பாயிண்டை போட்டு எழில் முருகனை லாக் செய்ய முயன்றிருக்கிறார்.
இந்தா
அப்படியே நம்ம கடைக்கு வந்தால் ஒரு லேடி மட்டும்தான் இருந்தாங்க நம்ம கடையில்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதான் அவங்க தான் கேட்டால் சரி அதுக்காகத்தான் உங்கள்கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் பண்ணிடலாம். ஒரு 12 மணிக்கு மேலே கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கோங்க, எல்லாம் நல்லா வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
ரன்னிங் டைமில் புரியுதா இல்லைங்களா? கடைக்கிட்ட இருந்து பேசுகிறோம். அந்த ஏற்ற மாதிரி ஆப்போசிட்டில் அந்த பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸ் இருக்குல்ல, டைரக்டர் ஆஃபீஸ்,
ஆ ஓ சரிங்க சார், சரிங்க சார்.
அங்கேருந்து பேசுகிறோம். வண்டியில் அங்கே தான் நிற்கிது. நாங்கள் சஸ்பென்ஸில் தான் வந்திருக்கிறோம்.
சரி. சரிங்க சார், சரிங்க சார்.
கே பிரியாணி கடையில் குற்றம் சுமத்தக்கூடிய அளவிற்கு ஒன்றுமில்லாததால் டிரைவரின் கை செலவுக்கு ஒரு 500 ரூபாயை தட்டிவிடுமாறு கேஷுவலாக அடி போட்டிருக்கிறார்.
ஒன்றும் கிடையாதுங்க. அந்த டிரைவர் இவர் ஒரு 500 மட்டும் நமக்கு ஜிபே பண்ண முடியுமா, இல்லை அங்கே சொல்லி கொடுக்க சொல்கிறீங்களா?
ஆம், சார் இப்போ நம்ம இதில் அவர் இப்போ என்ன சொல்கிறது, இது கொஞ்சம் ஆளும் கிடையாது, எதுவும் கிடையாது. நான் வந்து நேர்லேயே பார்த்துறேன். நம்ம சாரை வந்து எங்கே பார்க்கணும்னு சொல்லுங்கள், நான் நேர்லேயே வந்துடுறேன்.
இல்லை சார், இன்னைக்கு இப்போ புக்கில் அனுப்பிச்சி விடணும்ல.
இல்லை இல்லை சார், இல்லை இல்லை சார், தப்பாக எடுத்துக்காதீங்க.
மதுரையிலேருந்து வந்திருக்கேன், ஸ்பெஷல் ஸ்குவாட் வந்திருக்கேன்.
நான் உங்களுக்கு எங்கேன்னு சொல்லுங்கள், நான் ஆள் அனுப்பிச்சுட்றேன் உங்களுக்கு. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் அனுப்பிச்சுட்றேன்.
இப்போ நம்ம கடைக்கு ஏற்ற மாதிரி தான் நிற்கிறேன்.
சரிங்க சார், இந்த ஒரு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு கூப்பிட்றேன் sir.
Okay, thank you.
ம், thank you sir.
Raid வந்த அதிகாரி 500 ரூபாய்க்கெல்லாமா போன் செய்வார்கள் என சட்டென சுதாரித்துக் கொண்டு FSO மீது சந்தேகமடைந்த எழில் முருகன் நேரிலேயே வந்து டீல் செய்வதாக கூறியுள்ளார். வேகாத வெயிலில் காத்திருந்த சண்முக சுந்தரம் 500 ரூபாய் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, சுட சுட திண்டுக்கல் பிரியாணி தயாரானதும் இன்னைக்கு ஒரு புடி என வாசம் பிடித்தபடியே வாசலிலேயே அமர்ந்துள்ளார். இந்த இடைப்பட்ட கேப்பில் எழில் முருகன் உண்மையான உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு விசாரித்த போதுதான் கடைக்கு வந்திருப்பது ஓசி பிரியாணி பிரியர் என்பதை கண்டுபிடித்திருக்கிறார். பிரியாணி தம் போடுவதற்குள் கிரைம் ஸ்பாட்டுக்கு விரைந்து வந்த போலீஸ் போலி உணவு பாதுகாப்புத்துறையை அதிரடியாக கைது செய்துள்ளனர். பிடிப்பட்டவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் தற்போது ஃபுட் சேஃப் ஆபீசர்களின் ரெய்டு ட்ரெண்டிங்கில் உள்ளதால் அந்த கேப்பில் கடைக்குள் புகுந்து கல்லாக்கட்ட முயன்றிருப்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் கடந்த 3 நாட்களில் கொடைக்கானல், ஒட்டன்சத்திரம் மற்றும் திண்டுக்கல் பகுதியில் உள்ள கடைகளுக்கு சண்முகசுந்தரம் ரெய்டு சென்றிருப்பதையும் அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இவர் தனிநபராகத்தான் இந்த மோசடி வேலையில் ஈடுபடுகிறாரா அல்லது வேறு ஏதேனும் டீம் உள்ளனரா என்பது முழுமையான விசாரணைக்கு பிறகே தெரியவரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.